டேய் ஷாமு, மணி 10 மணி ஆகுது. 9:45க்கே வாத்தியார் கொஸ்டின் அனுப்பிச்சிட்டாரு. ஆன்லைன்ல எக்ஸாம் எழுதணும், எந்திரிடா.
மா, இது online exam இல்லைம்மா, ஆஃப்லைன் எக்ஸாம்மா. அப்பனே விநாயகா, இந்த வருஷமாவது நான் தான் ஸ்கூல் ஃபர்ஸ்ட்டு வரணும். எல்லா எக்ஸாம்லேயும் பாஸ் ஆயிடணும். நான் எல்லாத்துலேயும் சென்டம் எடுத்து ஆகணும். அதுக்கு நீங்கள் தான் எங்களுக்கு அருள் புரியணும். இந்த எக்ஸாமில் எல்லாரோட நான் தான் நிறைய மார்க் வாங்கணும்.
ஷாமு,
என்னம்மா?
எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சாப்பா?
ஆ, எழுத போகிறேம்மா.
நல்லா எழுது.
ஆ, ஓகேம்மா.
எல்லா கொஸ்டினும் ஈஸியாக வந்திருக்கா?
ஆ, ஈஸியாக வந்திருக்குமா.
நான் வேணா ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமாப்பா?
மா வேண்டாம்மா, எனக்கு எல்லாமே தெரியுமா.
சரி சரி, எழுது. சாமி,
என்னம்மா?
அம்மாக்கு ஒரு சின்ன டவுட்டுடா.
சொல்லுமா.
ஒன்றும் இல்லை, நீங்கெல்லாம் எக்ஸாம் எழுதுறீங்கல்ல ஆஃப்லைனில்.
ஆ, ஆமா.
இப்போ ஆன்லைன்லன்னா வாத்தியார் எய்த்தாப்பில் உட்காந்துருப்பாரு, நீங்கள் எல்லாரும் தெரிவிங்க, யாரும் புக்கை பார்த்து எழுத முடியாது. இப்போ எல்லாரும் வீட்டில் புக்கை பார்த்து எழுதிட்டாங்கன்னா எல்லாரும் ஃபுல் மார்க் வாங்கிடுவாங்கல்ல.
மா, சாருக்கு தெரியுமா யார் படிக்கிறவங்க படிக்காதவங்கன்னு.
ஆ, நீ செண்டம் வாங்கிடுவியா?
ஆமாம்மா, வாங்கிடுவம்மா.
சரி சரி.
அனுப்பியாச்சு. அப்பா அப்பனே, நான் கண்டிப்பாக சென்டம் வாங்கி. மா, எழுதி முடிச்சிட்டம்மா.
ஆ,
சூப்பராக எழுதிருக்கம்மா. ஐயோ, ஒன்றுமே தெரியலையே, நான் என்ன பண்ணுவேன்? அம்மா, ஒன்றும் இல்லைம்மா.
என்னடா?
என்ன பண்ணுறது? இது வேற. ஐயோ, ஒன்றும் தெரியலையே.
ஐயோ ஐயோ, 11 ஆயிடுச்சு. 12 மணிக்குள்ள அனுப்ப சொன்னாரு. அம்மா
என்னடா இன்னுமா எழுதி முடிக்கல?
ஒண்ணுமே தெரியலம்மா.
மக்கு சாம்பிராணி, மக்கு சாம்பிராணி. பார்த்து எழுதுற, அதை கூட ஒழுங்கா எழுத தெரில.
அம்மா நானும் இந்த கொஸ்டின்ல இருக்கிற ஆன்சர்லாம் அந்த புக்கில் தேடுறேம்மா, ஒன்று கூட கிடைக்கலம்மா.
என்னடா சொல்ற? கொஸ்டினுக்கு ஆன்சர் இல்லையா?
ஆமாம்மா.
என்ன எக்ஸாம் அது?
இயற்பியல்மா.
நீ என்ன புக்கு வச்சிருக்க?
புக்கு வேதியியல்மா.
மட்டா சாம்பிராணி குடா.
அம்மா அப்படியே அந்த ஃபிசிக்ஸ் புக்கு கொஞ்சம் தந்து கொடுமா. அரை மணி நேரத்தில் அனுப்பலன்னா வாத்தியார் திட்டுவாருமா. போம்மா போம்மா போம்மா. அம்மா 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 வேகமாக வாமா.
ஆமாம், அப்படியே முதல்ல கொடுத்தவ எழுதிட்டேன், இப்போதான் அரை மணி நேரத்தில் எழுதி கிழிக்க போறேன்.
அதெல்லாம் எழுதலாமா?
இந்தா.
Thank you. Question இங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். டிங் டிங்
என்னடா இதுலையும் தேடுற?
டிங் டிங் டிங். இது இல்லையே, போயிடுச்சு. ஆ இப்பயும் ஒன்றும் தெரியலையே. மா
என்னடா?
ஒன்றும் தெரிலம்மா, கொஞ்சம் தேடி கூட.
ஐயோ, உன்னை பெத்தத்துக்கு குடு, எழுது தொலை.
சொல்லுதாம்மா. எழுதுறம்மா. இந்த பேனா எங்கே போச்சுன்னு தெரியலையே. இந்த இருக்குமா, இந்த இருக்குமா.
பேரை எழுது முதல்ல.
இந்த பேர் எழுதிக்கிறேன்.
ஐயோ, மூட்டு போடா. என்னடா மார்க் வாங்க போற நீ?
பிராட்டி எல்லாம் 15 மார்க் போட்டாங்கம்மா. 10 எடுத்தா பாசமா.
25 பாஸா? அது கூட தெரியாதடா மொக்க சாம்பிராணி.
ஐயோ, அப்ப சேர்த்து சொல்லுமா.
45 எட்டாதான்டா பாஸு. ஐயோ, இவனை எதுக்கு நான் ஸ்கூலுக்கு அனுப்புறேன்னே தெரியலையே.
12th டியா? டி தான். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் அது சொல்லுமா.
கொஸ்டின் என்னன்னு சொல்றா?
அது இருக்குது, ஒரு நிமிஷம், இந்த ஒரு நிமிஷம். மின்னோட்டத்தின் நுண்மாதிரி.
மென் மாதிரி எழுது.
நுண்மாதிரி.
குறுக்கு பரப்பு.
குறுக்கு பரப்பு. மா ரு இந்த ரவா இந்த ரவாமா.
வேணாண்டா, இந்த ரா
தேங்க்ஸ்மா.
வாயில நல்லா வரப்போதுரா எனக்கு.
பரப்பு
களத்தின் மின்புலம் ஈயானது
மின்புலம் யானது வலப்புறத்திலிருந்து இருந்து
வலப்புறத்திலிருந்து இடப்புறமாக
இடப்புறம். இந்த ஒரு நிமிஷமா ஏதோ மெசேஜ் வந்துக்குதுமா.
எழுதி தொலைடா, ஃபோன் அப்புறம் பார்க்கலாம்.
அம்மா சாரி எல்லாத்தையும் முடிச்சுட்டு போட்டோ எடுத்து அனுப்ப சொல்லிட்டாருமா.
என்னடா எழுதுன, எதடா அனுப்புவ?
அம்மா நான் வேணா அந்த கசங்கன பேப்பர்லாம் போட்டோ எடுத்து அனுப்பி விட்டுட்டா.
என்னை வெறியேத்தாதடா, இருக்கிற ஆத்திரத்துல.
என்ன பண்ணுவோம்மா, கா பக்கம் கூட எழுதல.
அதையாவது போட்டோ எடுத்து அனுப்பி தொலைடா.
என்னத்தை எடுத்து என்னத்தை மார்க்க போடுவாருன்னு தெரில. நம்பிக்கை அதுதானே எல்லாம். ஒரு வழியா இயற்பியல் எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு என்ன எக்ஸாம்னு தெரியலையே. தருணுக்கு ஃபோன் வச்சு நாளைக்கு என்ன எக்ஸாம்னு கேட்போம். ஃபோன் எங்க ஃபோன் எங்க எந்த இருக்கு. ஃபோன் அடிச்சு கேட்டு இப்பயே புக் எடுத்து ரெடியாக வச்சுக்கணும். இல்லைன்னா நாளைக்கு அம்மா கிட்ட திட்டு தான் வாங்கணும். ஹலோ
ஹலோ சொல்கிற.
என்ன தருணு, எக்ஸாம்லாம் ஆயிட்டியா?
நான் எழுதிட்டேன்டா.
எவ்வளோடா எழுதுன?
நான் ஒரு 1.5 பக்கம் எழுதினேன்டா.
என்னது 1.5 பக்கமா?
ஆமாம்,
டே அரை பக்கம் கூட தாண்டலடா.
அரை பக்கம் எழுதலையா?
ஐயோ சரி அதெல்லாம் விடு, நாளைக்கு என்னடா எக்ஸாமு?
நாளைக்கு வேதியியல்டா.
வேதியலா? தேங்க்ஸ்டா, இன்னைக்கு நான் புக் எடுத்து ரெடியாக வச்சுக்கிறேன்.
ஆ சரி சரி.
ஆ வேதியலே நாளைக்கு அம்மா கிட்ட தப்பிச்சிடலாம். அம்மா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா?
விஷத்தை வச்சு கொன்னுடுவேன்டா.
சோறு மா டீமா.
என்னடா ஏஞ்சிரா, எக்ஸாமுக்கு டைம் ஆகுது, தரேன்.
ஆ டிஃபனு
அடி செருப்பல, ஏஞ்சி எக்ஸாம் எழுது.
எக்ஸாம். மா காப்பியோட சேர்த்து பார்லேஜி பிஸ்கெட் கொடுமா.
ஆ தந்து தொலைக்கிறேன்.
குடிக்கல, எக்ஸாம் எழுதிட்டு குடிச்சிக்கலாம். ஆ சுத்தம் சோறு போடும் அம்மா குழம்பு ஊற்றுவாங்க. கிருமி நாசினி, கொரோனா வராது, நீங்களும் யூஸ் பண்ணுங்க. கொஸ்டின் வந்துக்காம பார்ப்போம். வந்துச்சு. என்ன இவ்வளோ இருக்கு? ப்ராக்டிக்கலில் 30, ஒரு 3 5 மார்க் எழுதுனா போதும். பாசுரா? ஆ ஃபஸ்ட்டு செகண்டு இது தேர்டு.
பேர் எழுதணும், அப்புறம் ஸ்டாண்டர்டு நம்பர் எழுதணுமே. நம்பர் தெரியலையே. எனக்கு அப்புறம் எஸ்ஸு, நான் எஸ்ஸு, தருணு. இந்த வரேன், இந்த வரேன். ஹலோ.
ஆ ஹலோ.
ஆ தருணு, உன் எக்ஸாம் நம்பர் என்னடா?
ஆ சொல்றா. எந்த 33ரா.
ஓ 33ஆ?
ஆ ஆமாம்.
அப்போ எந்த 32? ஆ சரி சரி அடே.
ஆ சரி ஓகே.
ஆ எக்ஸாம் எழுதுறியா? ஆல் the பெஸ்ட், ஆல் the பெஸ்ட்டா.
ஆமாம் எழுதின்னு இருக்கேன்.
ஆ சரி வைக்கிறேன்.
ஆ ஓகே ஓகே.
34, நான் 33. ஐயோ பேனாவை காணாமே. இந்தா இருக்கு. ஆ இந்தா வந்துட்டேன். 34. என்ன பண்ணலாம்? ரொம்ப டைம் அதிகமாக இருக்கே. 3 எழுதலாமா இல்லை 4 எழுதலாமா? 15 வாங்கினா தான் பாஸு. 20 வாங்கினா 50 மார்க் ஆகிடும். 50 மார்க் எழுதலாம். இன்னொரு கொஸ்டின் எங்கே இருக்குன்னு தெரியலாமா? அம்மா என்னம்மா சாப்பாடு?
என்னடா விஷம்?
விஷமா? அம்மா அம்மா நீதான் அம்மா, கறி குழம்பு வாசனை வருது அம்மா. அம்மா கறி குழம்பா
எழுதுறா எக்ஸாம.
எழுதுறம்மா. எக்ஸாம் முடிச்சிட்டு ஒரு வெட்டு வெட்டிட வேண்டியதான். கோழிக்கறி கறி குழம்பு, என்ன மட்டன் குழம்பு, சிக்கன் கறி குழம்பு, மின்னோட்டத்தின் முன்மாதிரி. கறி குழம்பு வாசனை வேற மூக்கு வரைக்கும் வருதே. ம் ம் முடியாது.
என்னடா முடியாது?
அம்மா எக்ஸாம் எழுதி நிற்கிறம்மா.
என்னடா இது கன்றாவி, படுத்துக்கிட்டு எழுதுற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, கண்டுக்காத.
எழுதி முடிச்சிட்டியாடா?
எழுதி முடிச்சிட்டம்மா. இந்த ஒரு
என்னது ஏண்டா அரை மணி நேரம் தான்டா ஆகுது.
அம்மா ப்ராக்டிக்கலில் 30 மார்க் போட்டாங்களா?
ஆ
இதில் ஒரு 3 5 மார்க் எழுதுனா 15 மார்க்கு, 45.
ஆ ஆ
அண்ணன் பாசுமா?
டேய் பார்த்து தானடா எழுதுற.
ஆ ஆ
இன்னும் ஒரு 10-20 மார்க் எக்ஸ்ட்ரா தான் எழுதுனாதான் என்னடா?
10 20 கை வேற வலிக்குமே. உனக்காக எழுதுறம்மா. ஆ ஆ
எனக்காவையா?
ஒரு வழியாக எக்ஸாம் எழுதி முடிச்சாச்சு. 20 மார்க் எழுதுனதுக்கே கையெல்லாம் வலிக்குதே. அவன் எப்படி தான் சென்டம் எழுதுறானோ தெரியல. கறி குழம்பு வாசனை. ஆமா, நான் போயிட்டு சாப்பிட்டு வரேன். நீங்கள் நாளைக்கு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஏன்னா நமக்கு சோறு தான் முக்கியம்.
நான் வேற வந்து 20 மார்க் ப்ரிப்பேர் பண்ணோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சோனமுத்தா போச்சா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுறங்க. ஸோ ஆஃப்லைன் எக்ஸாமுக்கு ரெடி ஆகலாமா?